என்னோட வாழ்க்கையிலேயே முதல் முறையா ஆருத்ரா தரிசனத்திற்காக செங்கல்பட்டு பக்கத்துல இருக்க ஒரக்காட்டுப்பேட்டையில அமைந்திருக்கும் சிவன் கோவிலுக்கு தாங்க போயிருந்தேன். இந்த கோவிலோட பெயர் என்னன்னா குணம் தந்தநாதர் கோவிலுங்க. இந்த கோவில்ல இருக்க நடராஜருக்கு ஆருத்ராவை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் பண்ணாங்க. ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாசத்துல வர திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு தான் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடினாரு. அதனாலதான் இன்னைக்கு ஆருத்ராவா கொண்டாடுறாங்க.
அழகுமிகு உரைக்காட்டுப்பேட்டை. உரைக்காட்டுப்பேட்டைன்றது இந்த ஊரோட பழைய பேர். அது நாளடைவில் மருவி உரக்காட்டுப்பேட்டைன்னு இந்த கோவில் வரலாறு உருவாகியிருக்கு. இந்த வரலாறு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சுவாமி வந்து எதுக்கு வந்து அக்னி குளம், அக்னி தீர்த்தம். சுவாமியோட இது வந்து சரக்கொன்றை மரம், தலைவிருட்சம் வந்து சரக்கொன்றை மரம். சுவாமியோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா திரிபுர சுந்தரி அம்பிகா சமேத குணந்தந்தநாத சுவாமின்னு பேர். குணந்தந்தநாதனா நம்மளுடைய மனசில் இருக்கிற எல்லா கவலையாக இருந்தாலும், நம்மளுடைய தீராத வியாதிகள், மனசு சஞ்சலங்கள் இருக்கு இல்லையா, அந்த சஞ்சலங்களை போக்குற சுவாமியாக இருக்கார் இங்கே. எல்லாமே ஒரு சுபிட்சமான ஒரு சுவாமி. மகர கும்பராசிக்கு ஒரு பரிகார ஸ்தலம் இது. திவ்யாஸ் டிவைன் சேனலுக்கு ரொம்ப நன்றி. ஓம் நம சிவாய.
நான் முதல் முறையா இந்த ஆருத்ரால கலந்து நடராஜரோட அபிஷேகத்தை நேர்ல பார்த்தது ஒரு பெரிய பாக்கியனே சொல்லலாங்க. அது வார்த்தையால சொல்ல முடியாத ஒரு அனுபவம். ஆருத்ரா அபிஷேகத்துக்கு அப்புறம் அலங்காரத்துடன் காட்சி அளிக்கும் ஆடல் அரசனின் அழகு முகத்தை பாருங்களேன். இந்த ஆருத்ரா தரிசனத்தை நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். ஓம் நம சிவாய. அன்பே சிவம்.